நீங்கள் சொல்கிறதும் சரிதான். ஆனால் எதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அவங்க அம்மாவுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் சேர்றது பெருசாக விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறேன். அன்னைக்கும் அவங்க அம்மா தான் இது ஏதோ பேசினாங்க. சந்தனா அமைதியாக தான் இருந்தாங்க. அதோட என்னை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஒய்ஃப் கண்ணில் சந்தேகம் தெரியல. அவங்களுக்கு வேற ஏதோ ஒரு குழப்பம் இருக்குன்னு நினைக்கிறேன். பிருந்தா யோசனையுடன் கூறினாள். அவள் டாக்டர் என்பதால் மனிதர்களை ஈஸியாக புரிந்து கொள்ள முடியும். ஆமாம், அவங்க அம்மா வேணும்னே தான் இந்த பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பாக அவளுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா என் சந்தனா புத்திசாலி. ஸோ கண்டிப்பாக அவளாக ஒரு நாள் என்னை தேடி வருவா. அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். பதில் சொன்ன ஹரிஷ் அவன் ஃபோனை எடுத்து ஏக்கத்துடன் பார்த்தான். ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழாவது தடவை. பிருந்தா சிரித்துக்கொண்டே சொல்ல, என்ன என்று ஹரிஷ் புரியாமல் அவளை பார்த்தான். இந்த ஹாஸ்பிட்டல் ரூமுக்குள்ளே வந்ததிலிருந்து நீங்கள் உங்கள் ஃபோனை எடுத்து பார்க்கறது இதோட ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழாவது தடவைன்னு சொல்கிறேன். பிருந்தா மீண்டும் சொல்ல ஹரிஷின் உதட்டோரத்திலும் லேசாக சிரிப்பு தெரிந்தது. ஆனாலும் அவனுடைய கண்களில் சோகம் அப்படியே தான் இருந்தது. அவனுடைய மனதை மாற்ற ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்த பிருந்தா, ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெரியுது ஹரிஷ், உங்கள் ஒய்ஃப் உங்களை ரொம்பவே லவ் பண்ணுறாங்க. அதனால தான் அவ்வளோ பொசசிவாக ஃபீல் பண்ணுறாங்க. அன்னைக்கு மட்டும் அவங்களுக்கு பவர் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, என்னை பார்வையாலேயே எரிச்சிருப்பாங்க. அவ்வளோ காதல் உங்கள் மேலே. பிருந்தா காமெடியாக சொல்ல ஹரிஷ் முகத்தில் முதன்முறையாக வெட்கம் தெரிந்தது. அதை நிறைவான மனதுடன் பார்த்த பிருந்தா, அப்புறம் ஹரிஷ், நானே உங்ககிட்ட ஒரு ஹெல்ப் கேட்கலான்னு தான் வந்தேன். நான் ஒரு கார் வாங்கலான்னு ஆசைப்படுறேன். என்ன கார்னு கூட செலக்ட் பண்ணிட்டேன். பட் என்ன பிரச்சனைனா, நான் கார் ஓட்டி பழகி ரொம்ப நாளாச்சு. இப்போ திரும்பவும் ஓட்ட கொஞ்சம் பயமாக இருக்குது. அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல என்று சொன்னாள். அவ்வளோதானே, கார் ஓட்டுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. உங்களுக்கு தான் ஆல்ரெடி ஓட்ட தெரியும்னு சொல்கிறீங்கல்ல, அப்படின்னா ரெண்டு நாள் ப்ராக்டிஸ் பண்ணால் போதும். நீங்கள் வேணால் என் காரை ஓட்டி பாருங்க என்ற ஹரீஷ் அவனுடைய காரை பிருந்தாவிடம் கொடுத்து ஓட்ட வைத்தான். பிருந்தாவும் முதலில் ஓரளவிற்கு நன்றாகத்தான் ஓட்டினாள். ஆனால் காரை ரிவர்ஸ் எடுக்கும் பொழுது பின்னால் இருந்த கரண்ட் கம்பத்தில் முட்டியவள் அதை சரி செய்யும் பதட்டத்தில் ரோட்டின் ஓரத்தில் இருந்த மரத்தில் கொண்டு போய் இடித்து நிறுத்தினாள். நல்ல வேளையாக ஏர்பேக் இருந்ததால் இருவரும் அடிபடாமல் தப்பித்தார்கள். ஆனால் காரை காப்பாற்ற முடியவில்லை. அதனால் ஹரீஷ் காரை ஒர்க் ஷாப்பில் விட்டிருக்க அது எப்போது வரும் என்று தெரியவில்லை. அவனிடம் இப்போது வேறு சில கார்கள் இருந்தாலும் அதையெல்லாம் எடுக்க இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஏனோ ஸ்கூட்டரை எடுத்து ஓட்டிக் கொண்டிருந்தான். இன்றைக்கு பிருந்தா புதிய கார் எடுப்பதற்காக ஹரீஷிடம் மீண்டும் ஹெல்ப் கேட்க அதே ஸ்கூட்டரில் ஹாஸ்பிட்டலுக்கு சென்று அவளையும் கூட்டிக் கொண்டு கிளம்பினான். எல்லாவற்றையும் நினைத்து பார்த்த ஹரீஷ் கடைசியாக இதே போன்று சந்தனாவை ஸ்கூட்டரில் உட்கார வைத்து ஓட்டியதும் அன்றைக்கு அவர்கள் சந்தோஷமாய் பேசி சிரித்ததும் நினைவுக்கு வர தலையை குலுக்கிக் கொண்டான். அவளே என்னை சந்தேகப்பட்டு சண்டை போட்டு போயிட்டா. அப்புறம் நான் மட்டும் ஏன் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அவளை பற்றி மட்டுமே யோசிச்சுட்டு இருக்கேன். முதல்ல அவளை பற்றின நினப்பை ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு ஒழுங்காக மற்ற விஷயங்களில் கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஏற்கனவே கம்பெனியில் ஏதோ பிரச்சனைன்னு நிக்கிதா கால் பண்ணாங்க. முதல்ல அது என்னன்னு பார்த்துட்டு போவோம் என்று தனக்குள் முடிவெடுத்தான் ஹரீஷ்.
ஹரீஷ், அங்கிள் ஆண்டி நல்லா இருக்காங்கல்ல? அவங்க டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போனதுக்கப்புறம் என்னாலையும் வந்து பார்க்க முடியல. சடனாக பிருந்தா கேட்க, ம் நல்லா இருக்காங்க என்று மட்டும் சொன்னான் ஹரீஷ். அதற்குள் தியானா மீடியா வர, பிருந்தா எனக்கு இங்கே ஒரு சின்ன வேலை இருக்கு, ஒரு ஹாஃப் அன் ஹவர் எனக்காக வெயிட் பண்ண முடியுமா? அதை முடிச்சுட்டு போயிடலாம் அவன் கேட்க பிருந்தாவும் தலையாட்டினாள். ஹரிஷ் பார்க்கிங் ஏரியாவில் அவனுடைய ஸ்கூட்டரை நிறுத்த பிருந்தா இறங்கி நின்றாள். அப்போது அங்கு ஒட்டப்பட்டிருந்த போஸ்டரில் தெரிந்த ரித்திகாவின் முகத்தை பார்த்த பிருந்தா, வாவ், ரித்திகா இப்போ தியான மீடியாவில் தானே இருக்காங்க, எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும் என்றாள். அவளுடைய முகத்தில் தெரிந்த ஆர்வத்தை கவனித்த ஹரிஷ், உங்களுக்கு ரித்திகாவோட ஆட்டோகிராஃப் வேணுமா பிருந்தா என்று கேட்டான். அதை கேட்டு முகம் மலர்ந்த பிருந்தா ஆமாம் என்று எக்ஸைட்மெண்ட்டுடன் தலையாட்டினாள். அதே நேரத்தில் அவர்களுக்கு பின்னால் கிரீச் என்ற ஒரு சத்தம் கேட்க இருவரும் ஒரு அதிர்ச்சியுடன் திரும்பி பார்த்தார்கள். அங்கு வந்த ஒரு கார் ஸ்கூட்டரின் பின்பக்கத்தில் லேசாக மோதி சடன் பிரேக் போட்டு நின்றது. ஏன் இந்த பார்க்கிங் வந்தாவே யாரோ ஒருத்தர் வந்து என் ஸ்கூட்டர் மேலேயே மோதுறாங்க? சலிப்புடன் நினைத்த ஹரிஷ் அந்த காரை முறைத்தான். அதற்குள் காரிலிருந்து இறங்கிய ஒரு கோட் சூட் போட்ட இளைஞன், ஹேய், உனக்கு அறிவில்ல? கார் பார்க்கிங்ல வந்து ஸ்கூட்டர் நிப்பாட்டிட்டு இருக்க, இப்ப பார் என் கார்ல ஸ்கிராச் ஆயிடுச்சு என்று எடுத்த எடுப்பில் கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாமல் பேசினார். ஹலோ, என்ன விட்டா ஓவரா பேசிட்டே போறீங்க? பார்க்கிங்ல நின்றுகிட்டு இருந்த ஸ்கூட்டர் மேல காரை கொண்டு வந்து விட்டது நீங்க, அதுக்கு முதல்ல நீங்க தான் சாரி கேட்கணும் பிருந்தா கோபமாக சொன்னாள். பிருந்தாவின் அழகை பார்த்ததும் அந்த இளைஞன் வாயடைத்து போனான். ஹாய் மேடம் என்றவன் அதற்கு மேல் என்ன பேசுவதென்று தெரியாமல் அது வந்து என வழிந்தான். அப்போது வினோத், என்னாச்சு, கார் டேமேஜ் ஆயிடுச்சா என்று கேட்டுக்கொண்டே ஒரு பெண் அந்த காரில் இருந்து இறங்கினாள். அந்த பெண்ணை பார்த்ததும் திகைத்து போன ஹரிஷ், பல்லவி மேம் நீங்களா என்று ஆச்சரியத்துடன் கேட்டான். அவனுடைய காலேஜ் ப்ரொஃபசர் பல்லவியை அங்கு அவன் எதிர்பார்க்கவில்லை. ஹாய் ஹரிஷ், எப்படி இருக்க? நீங்க தான் வேலை பார்க்குறியா என்று அவளும் பதிலுக்கு கேட்டாள். அதற்கு என்ன பதில் சொல்வதென்று ஒரு நிமிடம் யோசித்த ஹரிஷ், நான் சும்மா இங்கே ஒரு வேலையா வந்தேன் மேம் என்றான். அதை கேட்ட பல்லவி, ஆமா இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது, நீ எந்த வேலையும் செய்யாம சும்மா சுத்திட்டு இருக்கிறதா அஜய் என்கிட்ட சொன்னான். அதை என்னால் நம்பவே முடியல. காலேஜ் படிக்கும்போது எவ்வளோ ஸ்மார்ட்டான ஸ்டூடெண்ட் நீ, என்ன மற்றவங்களோட கொஞ்சம் ஃப்ரீயாக பழக மாட்ட அவ்வளோதான். ஆனால் அதுக்காக இப்படி நீ வீணாக போவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஹரிஷ், ஒரு ப்ரொஃபஸராக உங்க எல்லார்கிட்டையும் நான் என்ன சொன்னேன்? படித்து முடிச்சதுக்கப்புறம் சொந்த காலில் நிற்கணும், எதுவும் தானாக மடியில் வந்து விழுகும்னு எதிர்பார்க்கக்கூடாது, கஷ்டப்பட்டு உழைச்சி வாழ்க்கையில் முன்னேறணும்னு சொன்னனா இல்லையா? அதெல்லாம் எதுவுமே உன் காதில் ஏறவே இல்லைன்னு தோணுது என்று வருத்தத்துடன் கூறினாள். அப்போது ஹரிஷ் ஏதோ சொல்ல வர அதை கை நீட்டி தடுத்தவள், இதோ நம்ம ரித்திகா உன்னோட கிளாஸ்மேட் தானே, இப்போ தியான மீடியாவில் பாப்புலர் ஸ்டாராக இருக்கா, அஜய் கூட ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டே மீடியா லைனில் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னான். ஆனால் நீ என்ன பண்ணிட்டு இருக்க என்று அவள் நிறுத்தாமல் ஹரிஷை திட்டிக்கொண்டே போனாள். ம், நான் அவங்களுக்கெல்லாம் வேலை கொடுக்குற வேலையில் இருக்கேன் என்று மனதிற்குள் சிரித்த ஹரிஷ் எதுவும் பேசாமல் அமைதியாக நின்றான். அப்படின்னா நீ பல்லவி மேடமோட ஸ்டூடெண்டா? திடீரென்று அந்த கார்காரன் ஹரீஷிடம் கேட்டான். ஹரிஷ் தலையை மட்டும் ஆட்ட, சரி நான் அவங்களுக்காக உன்னை மன்னிச்சு விடுறேன். இந்த காரோட டேமேஜை சரி பண்ணுறதுக்கு ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் மட்டும் தந்தா போதும் என்று பெருந்தன்மையாக கூறினான். அவனை வினோதமாக பார்த்த ஹரிஷ், நான் எதுக்காக உன் காரோட டேமேஜை சரி பண்ணுறதுக்கு பணம் தரணும் என்று அலட்சியமாக கேட்டான். அதானே, ஹலோ மிஸ்டர், உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே கிடையாதா என்ற பிருந்தாவின் குரலில் எரிச்சல் தெரிந்தது. அதற்குள் மீண்டும் ஹரிஷை பார்த்த பல்லவி, ஹரிஷ், எல்லாருக்கும் வாழ்க்கையில ஏதாவது ஒரு லட்சியம் இருக்கணும். அப்படி இல்லாட்டி இப்படிதான் உன்ன மாதிரி எந்த ஒரு கோலும் இல்லாம ஏனோ தானோன்னு வாழ வேண்டியிருக்கும். பல்லவி மறுபடியும் தன்னுடைய லெக்சரை ஆரம்பிக்க, மேடம் நானும் காலேஜ் படிக்கல, இப்போ எதுக்கு நீங்க இன்னும் எனக்கு லெசன் எடுத்துக்கிட்டே இருக்கீங்க என்று சின்ன சிரிப்புடன் கேட்டான் ஹரிஷ். பேச்சை மாத்தாத Harish, once a teacher always a teacher. என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் படித்து முடிச்சுட்டு போனதுக்கப்புறமும் நான் அவங்க மேலே அக்கறையாக தான் இருப்பேன். அதனால தான் நீ இப்படி இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. பல்லவி கடுமையான குரலில் கூற, அவள் சொல்வதை கேட்டு ஹரிஷால் தலையை மட்டும்தான் ஆட்ட முடிந்தது. அப்புறம் நாம செய்கிற தப்புக்கு நாம தான் பொறுப்பெடுத்துக்கணும். வினோதோட கார் டேமேஜ் ஆயிருந்தா அதை சரி பண்ணுறதுக்கான வழியை நீ தான் கண்டுபிடிக்கணும். அதை விட்டுட்டு எனக்கு தெரியாதுன்னு எஸ்கேப் ஆகக்கூடாது. பல்லவி ஹரிஷுக்கு அட்வைஸை தொடர அந்த வினோத் வேகமாக கைத்தட்டினான். இப்போ சொன்னீங்களே, இது கரெக்டான பாயிண்ட். என்னோட கார் காஸ்ட்லியாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அது புது கார். வினோத் சொல்ல, சரி வச்சுக்கோ என்றான் ஹரிஷ். அதை கேட்டு பல்லவி திரும்பவும் அவனை முறைக்க, அட கடவுளே, இன்னைக்கு யார் முகத்தில் முழிச்சேனே தெரியல, வந்து வசமா சிக்கிக்கிட்டேன். மனதிற்குள் புலம்பிய ஹரிஷ் பல்லவியை பார்த்து கடனே என்று சிரித்து வைத்தான். அநேகமா உனக்கு கார் வச்சிருக்கவங்கள பார்த்தா பொறாமைன்னு நினைக்கிறேன் என்று அந்த வினோத் சொல்ல, இது வேறயா, சரி மேலே சொல்லு என்றான் ஹரிஷ். என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? நானும் பார்க்குறேன், ஸ்டார்டிங்ல இருந்து நக்கலாவே பதில் சொல்லிக்கிட்டு இருக்க. ஃபர்ஸ்ட் எங்ககிட்ட சாரி கேள்றா. டென்ஷனான வினோத் கண்ட்ரோலை இழந்து கத்தினான். வேற எப்படி பேச சொல்ற? பார்க்கிங்னு ஒன்று இருந்தா அதில் எந்த வண்டியை வேணாலும் நிறுத்தலாம். கார் தான் நிறுத்தணும், டூ வீலர் நிறுத்தக்கூடாதுன்னு இங்கே எங்கேயாவது ரூல்ஸ் எழுதி போட்டிருக்கா என்ன? அப்புறம் நான் எதுக்கு சாரி கேட்கணும்? நானா ஒழுங்கா கார் ஓட்ட தெரியாமல் இன்னொருத்தர் வண்டியில் போயிடுச்சேன்? ஹரிஷ் நிதானமாக கேட்க அந்த வினோதின் முகம் கருத்தது. இரண்டு பெண்களுக்கு முன்னால் ஹரிஷ் அவனை கேள்வி கேட்டதை அவமானமாக நினைத்தான் அவன்.
நீ வேணும்னே பிரச்சனை பண்ற என்ற வினோதை பார்த்து கிண்டலாக சிரித்த ஹரிஷ், யார் நானா என்று கேட்டான். உன்கிட்ட லாஸ்டா ஒரு தடவை கேட்குறேன், இப்போ காசு கொடுக்க முடியுமா முடியாதா? அந்த வினோத் மிரட்டும் துணியில் கேட்டான். நீ எத்தனை தடவை கேட்டாலும் என்னோட பதில் அதே தான். ஹரிஷ் கொஞ்சம் கூட முகம் மாறாமல் அமைதியாக சொல்ல, உன்கிட்ட பேச்சுவார்த்தைலாம் சரிப்பட்டு வராதுன்னு நினைக்கிறேன் என்ற வினோத் சண்டைக்கு தயாராவது போல் சட்டையின் கைப்பகுதியை மடக்கி விட்டான். வினோத், அவசரப்படாத, நாம் இப்போ தியான மீடியாவில் இருக்கோம். நீ இங்கே சண்டை போட்டேன்னா உனக்கு தான் தேவையில்லாத பிரச்சனை வரும் என்று அவனை சமாதானப்படுத்திய பல்லவி ஹரிஷிடம் திரும்பி, ஹரிஷ் சொன்னா புரிஞ்சுக்கோ, இப்போ வினோத் கிட்ட சாரி கேட்டுட்டு சமாதானம் ஆகிற வழியை பாரு என்றாள். மேடம், நீங்க என்னோட ப்ரொஃபஸராக இருக்கலாம், கண்டிப்பாக நான் உங்களை மதிக்கிறேன். ஆனால் அதுக்குன்னு நான் செய்யாத தப்புக்கு நீங்கள் மன்னிப்பு கேளுன்னு சொல்றது எந்த வகையில் நியாயம்? ஹரிஷ் முடிந்தவரை பொறுமையாக சொல்ல அதை கேட்டு பல்லவியின் முகம் சுருங்கியது. ஹரிஷ், இது சரிப்பட்டு வராது, நான் போலீஸ் கால் பண்றேன். அவ்வளவு நேரம் அமைதியாக இருந்த பிருந்தா முடிவாகச் சொல்ல வினோதின் முகத்தில் அதிர்ச்சி தெரிந்தது. என்ன மிரட்டுறீங்களா? வினோத் லேசான படபடப்புடன் கேட்க இந்த முறை ஹரிஷ் சத்தமாக சிரித்து விட்டான். அது எப்படி இவ்வளோ நேரம் நீ எங்களை மிரட்டிக்கிட்டு இருந்துட்டு இப்போ கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம பிளேட்டை அப்படியே மாத்தி போடுற என்ற ஹரிஷை கொலை வெறியோடு முறைத்தான் வினோத். அப்போது திடீரென்று, எக்ஸ்கியூஸ் மீ, இங்க என்ன பிரச்சனை என்று ஒரு பெண்ணின் குரல் கேட்க அவர்கள் எல்லோரும் திரும்பி பார்த்தார்கள். அங்கே ஹரிஷின் பிஏ நிக்கிதா நிற்க அவளுக்கு பக்கத்திலேயே ரித்திகாவும் இருந்தாள். ஹாய் மேடம், நீங்க இந்த கம்பெனி சிஇஓவோட பர்சனல் அசிஸ்டன்ட் நிக்கிதா தானே? என் பேர் பல்லவி, நான் ரித்திகாவோட ப்ரொஃபஸர். ஒரு சின்ன பிஸ்னஸ் விஷயமா உங்களை பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேன் என்று கூறிய பல்லவி அதே உற்சாகத்துடன் ரித்திகாவையும் பார்த்து சிரித்தாள். அவளை பார்த்ததும் வேகமாக முன்னால் வந்த வினோத், ஹலோ மேடம், நீங்க வந்ததும் நல்லதா போச்சு. இதோ இவன் காரை பார்க் பண்ற இடத்துல அவனோட ஓட்ட ஸ்கூட்டரை நிறுத்திட்டு எங்ககிட்ட வீணா பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான் என்று ஹரிஷின் மீது குற்றப்பத்திரிகை வாசிக்க அவனை பார்த்த நித்திகாவின் கண்களில் கோபம் தெரிந்தது. பிரச்சனை பண்றது அவரு இல்ல, நீங்க தான், கடுப்பான குரலில் நிக்கிதா சொல்ல, என்ன சொல்றீங்க எனக்கு புரியல என்று குழப்பத்துடன் கேட்டான் வினோத். உங்களுக்கு படிக்க தெரியும்ல, கொஞ்சம் மேல அண்ணாந்து அந்த போர்டில் என்ன எழுதியிருக்குன்னு பாருங்க. நிக்கிதா பார்க்கிங்கின் மேல் பகுதியை சுட்டி காண்பித்தாள். அதில் எழுதியிருந்ததை படித்த வினோதும் பல்லவியும் கரண்ட் ஷாக் அடித்தது போல அதிர்ச்சியுடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். என்ன பாத்தீங்களா, அங்க என்ன எழுதியிருக்கு? நிக்கிதா கேட்கவும், இது இந்த கம்பெனி சிஇஓக்கான பார்க்கிங் ஏரியான்னு போட்டிருக்கு என்று மெதுவாக கூறினாள் பல்லவி. அதை கேட்ட நிக்கிதா ஆமாம் என்று தலையசைத்து, அப்ப யார் மேல தப்புன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குமே என்று கேட்டாள். அப்போதும் கோபம் தீராத வினோத் ஹரிஷை சுட்டிக்காட்டி, அப்படி பார்த்தா இவன் மட்டும் அதில் நிறுத்தலாமா?
அதுவும் கார் கூட இல்லை, ஸ்கூட்டரை கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கான். நாங்கள் செஞ்சது தப்புனா அப்போ இவன் செஞ்சதும் தப்பு தானே என்று கோபமாக கேட்டான். ஹலோ மிஸ்டர், கொஞ்சம் மரியாதையாக பேசுங்க. எங்கே வந்து யாரை இன்சல்ட் பண்ணுறீங்க? நான் தான் சொல்கிறேன்ல அவர் எந்த தப்பும் பண்ணலைன்னு. அது அவருக்கான பிளேஸ். அதில் அவர் காரை நிறுத்தலாம், ஸ்கூட்டரை நிறுத்தலாம், அவ்வளோ ஏன் ஒரு மாட்டை கூட கட்டி வைக்கலாம். அதை கேட்கறதுக்கு இங்கே யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது. நிக்கிதா அழுத்தம் திருத்தமாக கூற பல்லவியும் வினோதும் ஒரு நிமிடம் அவள் என்ன சொல்கிறாள் என்று புரியாமல் விழித்தனர். இன்னொரு பக்கம் ஹரிஷ் அமைதியாக கை கட்டி நின்றிருந்தான். வினோத் அவனை திரும்பி பார்க்க ஹரிஷ் தன்னுடைய ஒற்றை புருவத்தை கிண்டலாக தூக்கி காண்பித்தான். அப்போதுதான் நிக்கிதா சொன்னது முழுதாக மண்டைக்கு உரைக்க, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா இவன் தான் அந்த, ஐயோ இல்லை சாரி, இவர் தான் அந்த கம்பெனியோட சிஇஓன்னு வினோத் முடிக்க முடியாமல் இழுத்தான். பல்லவி மற்றும் வினோத்துக்கு மட்டுமல்ல, பிருந்தாவுக்குமே அது அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. மற்றவர்களைப் போல அவள் அவனை குறைவாக எடை போடவில்லை என்றாலும் அவன் ராஜேஸ்வரன் குடும்பத்தைச் சேர்ந்தவனாக இருப்பான் என்று எதிர்பார்க்கவில்லை. இப்போது வினோத்தை பார்த்த நிக்கிதா, நீங்க பெர்மிஷன் இல்லாம சிஇஓக்காக அலாட் பண்ண பார்க்கிங் ஏரியால உங்க வண்டியை நிறுத்த ட்ரை பண்ணதோட அவரோட ஸ்கூட்டரையே இடிக்கவும் செஞ்சிருக்கீங்க. அப்படி பார்த்தா உண்மையாகவே டேமேஜுக்கு பணம் தர வேண்டியது நீங்க தான், அவர் இல்லை என்று இறுக்கமான குரலில் சொன்னாள். அதை கேட்டு தலை குனிந்து நின்ற வினோத், இவ்வளோ பெரிய கம்பெனியோட சிஇஓ இந்த மாதிரி ஒரு இத்துப்போன ஸ்கூட்டரில் வருவான்னு நான் என்ன கனவா கண்டேன் என்று முணுமுணுத்தான். ஹரீஷ் சார், நீங்களே சொல்லுங்க, இவங்களை என்ன பண்ணலாம்? பேசாம போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருவா? நிக்கிதா கேட்க வேண்டாம் என்று தலையசைத்த ஹரீஷ், சின்ன டேமேஜ் தான் நிக்கிதா, அதுக்காக போலீஸ் கம்ப்ளைண்ட் வரைக்கெல்லாம் போக வேண்டாம் என்று பெருந்தன்மையாக கூறினான். ஓகே சார் என்ற நிக்கிதா, என்ன மிஸ்டர் கேட்டிங்கல்ல, எங்கள் சார் வேண்டாம்னு சொன்னதுனால மட்டும்தான் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்காம விடுறோம். இதுக்கு மேலேயும் நீங்கள் இங்கே நிற்கிறத நாங்கள் விரும்பலை. நீங்கள் எந்த வேலைக்காக வந்திருந்தாலும் அது கண்டிப்பாக நடக்காது. ஸோ நீங்கள் கிளம்பலாம் என்று வினோதிடம் கை காட்டினாள். அப்போது பிருந்தாவை பார்த்த ஹரீஷ், நாம போலாம் பிருந்தா, வாங்க உங்களுக்கு கம்பெனியை சுற்றி காமிக்கிறேன் என்று சிரித்துக்கொண்டே சொன்னான். ஹரீஷ் அங்கிருந்து கிளம்ப போவதை பார்த்த பல்லவி ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தாள். அந்த அஜய் சொன்னதை நம்பி தேவையில்லாம ஹரீஷை தப்பா நினைச்சிட்டோமே, உண்மையிலேயே ஹரீஷ் என்ன பண்றான்னு அவங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம நாம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசிட்டோம். இப்போ என்ன சொல்லி சமாதானப்படுத்துறது? ஆனால் வேற வழி இல்லை, ஏதாவது பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் நாம் வந்து பிஸ்னஸ் வேலையை பற்றி பேச முடியும் நினைத்தவள், ஹரீஷ் ப்ளீஸ் ஒரு நிமிஷம் நில்லு என்றாள். சொல்லுங்க மேம், இன்னும் எனக்கு ஏதாவது லெசன் எடுக்க வேண்டியது பாக்கி இருக்கா? ஹரீஷ் சின்ன சிரிப்புடன் கேட்டான். அதெல்லாம் இல்லைப்பா, என்னை மன்னிச்சுக்கோ, தப்பு மொத்தமும் என்னோட தான். நான் தான் அவசரப்பட்டு ஏதேதோ பேசிட்டேன். அப்புறம் எனக்கு ஒரு ரெக்வெஸ்ட் இருக்கு. பல்லவி தயக்கத்துடன் சொல்ல புரிந்து கொண்டது போல தலையசைத்த ஹரீஷ், அதை நான் பார்த்துக்கிறேன் மேம் என்றான். அதன் பிறகு தன் பிஏவிடம் திரும்பிய அவன், நிக்கிதா பரவாயில்ல விடுங்க, இவங்க என்னோட ப்ரொஃபஸர் தான், அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை செஞ்சு கொடுத்துருங்க என்று கூறினான். அதை கேட்டதும் அவனை நன்றியுடன் பார்த்த பல்லவி, ரொம்ப thanks Harish என்றாள். தான் இவ்வளவு பேசிய பிறகும் ஹரிஷ் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதது அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதை சாதாரணமாக ஏற்றுக்கொண்ட ஹரிஷ், இதை நான் உங்களுக்காக மட்டும்தான் செய்கிறேன், நிஜமாவே நீங்கள் ஒரு நல்ல ப்ரொஃபஸர், உங்களை இங்கே பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷம், உங்களுக்கு எந்த ஹெல்ப் தேவைப்பட்டாலும் தாராளமாக என்னை கூப்பிடலாம் என்று கூறியவன் பிருந்தாவை அழைத்து கொண்டு அங்கிருந்து சென்றான். நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆளே இல்லை என்பது போல தான் அங்கு நிற்பதையே கண்டுகொள்ளாமல் ஹரிஷ் சென்றதே வினோதிற்கு மிகப்பெரிய அவமானமாக இருந்தது. பிருந்தாவை அழைத்து கொண்டு அவனுடைய ரூமிற்கு சென்ற ஹரிஷ் அவளை அங்கிருந்த சோஃபாவில் உட்கார வைத்துவிட்டு தன்னுடைய கம்ப்யூட்டரை ஆன் செய்தான். அவனையே பார்த்து கொண்டிருந்த பிருந்தா, ஹரிஷ் நீங்க தான் தியானா மீடியாவோட சிஇஓன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை என்று கேட்டாள். எனக்கு பொதுவாக தற்பெருமை பேசுகிற பழக்கம் இல்லை, அதோட நான் என்ன பண்ணுறேன்னு இது வரைக்கும் நீங்களும் என்கிட்ட கேட்டதே இல்லையே பிருந்தா. ஹரிஷ் அவனுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனை பார்த்து கொண்டே விளையாட்டாக சொன்னான். இந்த கொஞ்ச நாட்களாகவே ஏழு எட்டு விளம்பர கம்பெனிகள் தியானா மீடியாவுடனான கான்ட்ராக்டை கேன்சல் செய்துவிட்டன. அதை பற்றித்தான் நிக்கிதா அவனிடம் கவலையாக கூறியிருந்தாள். அதைத்தான் இப்போது பார்த்து கொண்டிருந்தான் ஹரிஷ். இதை பார்த்தா யதார்த்தமாக நடக்கிற ஒன்று மாதிரி தெரியலையே, கண்டிப்பாக இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கு என்று ஹரிஷ் தீவிரமாக யோசித்து கொண்டிருக்கும் பொழுதே அவனுடைய ஃபோன் அடித்தது. டிஸ்பிளேவில் ராகவின் பெயர் வர ஹரிஷ் யோசனையுடன் ஃபோனை எடுத்து காதில் வைத்தான். ஹரிஷ், சந்தனா கிட்ட நாம கொடுத்த ஏஜே கம்பெனி ஷேர்ஸ அவங்களோட பாட்டி அனுராதா கிட்டேயே திருப்பி கொடுக்க சொல்லிட்டியா என்று எடுத்தவுடன் ராகவ் அவசரமாக கேட்க, அப்படிலாம் எதுவும் இல்லையே, ஏன் என்னாச்சு, நீ ஏதாவது வித்தியாசமா கேள்விப்பட்டியா? முகத்தை சுளித்த ஹரிஷ் அவனிடமே பதில் கேள்வி கேட்டான். நான் சென்னைக்கு ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா வந்தேன். அப்போதான் அந்த கம்பெனியோட ஷேர்ஸ் மொத்தமும் திரும்ப அனுராதா மேடம் கைக்கு போயிடுச்சுங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். ஆனா இது கன்ஃபார்ம் நியூஸ் இல்லை, அதான் உனக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்க தான் கால் பண்ணேன். ராகவ் லேசான பதட்டத்துடன் சொல்ல ஹரிஷுக்கு சந்தனாவின் மேல் கோபமாக வந்தது. ராகவ், இதை பற்றி எனக்கு எதுவும் தெரியல, கொஞ்சம் டைம் கொடு, நான் என்னன்னு பார்த்துட்டு சொல்கிறேன் சொல்லிவிட்டு ஃபோனை வைத்தவன் கண்களை மூடி சேரில் சாய்ந்தான். என்ன நடந்திருக்கும் என்பதை அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. நான் சந்தனா கூட இல்லாத டைமை யூஸ் பண்ணி அவகிட்ட இருந்த ஷேர்ஸ் எல்லாம் ஏமாற்றி வாங்கிட்டாங்க போல. நான் இவகிட்ட எவ்வளோ படித்து படித்து சொன்னேன், அப்புறமே ஏன் எழுதி கொடுத்தா? என் சந்தனா அவ்வளோ முட்டாளா என்ன? என்னால் நம்பவே முடியல. அதை பற்றி நினைக்கும் போதே ஹரிஷுக்கு எரிச்சலாக வந்தது. கொஞ்ச நேரம் அமைதியாக யோசித்தவன் நிக்கிதாவை அழைத்தான். நிக்கிதா, ஏஜே ஃபேமிலியில் இந்த கொஞ்ச நாளாக என்ன நடக்குதுன்னு கண்டுபிடிச்சு சொல்லுங்க.
என்று ஆர்டர் போட்டான். ஹரிஷ் ஏஜே குடும்பத்தை மொத்தமாக கைவிட்டு விட்டான். ஆனால் சந்தனாவை அப்படி விட முடியாது. திலகா வந்து குட்டையை குழப்பும் வரை அவர்களுடைய ரிலேஷன்ஷிப் நல்லபடியாகவே சென்று கொண்டிருந்தது. அதுவும் இந்த சில மாதங்களாக சந்தனாவுடன் நெருக்கமாக இருந்த இனிமையான நினைவுகளை நினைத்து பார்த்தவனுக்கு வேலையில் மனம் செல்லவே இல்லை. அவன் சொன்னதை கேட்ட நிக்கிதா ஓகே சார் என்று தலையாட்டினாள். அதன் பிறகும் அவள் அங்கிருந்து போகாமல் தயங்கி நிற்க ஹரிஷ் ஒரு கொஸ்டின் மார்க்குடன் அவளை பார்த்தான். உங்ககிட்ட நான் வேற ஒரு விஷயத்தை பற்றி பேசணும்னு நினைச்சேன். நிக்கிதா தயக்கத்துடன் இழுக்க, இப்போ நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன் நிக்கிதா என்று அந்த பேச்சை கத்தரித்த ஹரிஷ் மீண்டும் கம்ப்யூட்டர் ஸ்கிரீனை உற்று பார்க்க ஆரம்பித்தான். இல்லை சார், இன்னைக்கு நைட்டு ஒரு பெரிய ஏலம் நடக்க போகுது, அதுக்கு நம்ம கம்பெனியையும் இன்வைட் பண்ணியிருக்காங்க என்று பணிவாக கூறினாள். எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. கம்பெனியில் என்ன இஷ்யூ போயிட்டுருக்குன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். முதல்ல அதை என்னன்னு பார்த்து சரி பண்ணணும் என்றவன் பேச்சு முடிந்தது என்பது போல நிக்கிதாவை பார்த்து கையசைத்தான். அவனுக்கு பொதுவாக இந்த ஏலத்தில் எல்லாம் பெரிதாக ஆர்வம் இருந்ததில்லை. அது வெளி மார்க்கெட்டில் வேல்யூ இல்லாத பொருட்களை செயற்கையாக ஹைப் ஏற்றி விற்பது என்று நினைப்பான். இப்போதிருக்கும் மனநிலையில் அதுபோன்ற தேவையற்ற வேலைகளில் ஈடுபட அவனுக்கு சுத்தமாக விருப்பமில்லை. சார், இந்த ஏலத்தில் நீங்கள் கலந்துக்கிறது ஒரு வகையில் நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதை நடத்துகிற குமரன் ஃபேமிலி நம்ம கம்பெனியோட நிறைய டீலிங்ஸ் வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் நிறைய முக்கியமான பொருட்கள் இந்த ஏலத்தில் வரப்போகிறதாகவும் கேள்விப்பட்டேன். நிக்கிதா எதிர்பார்ப்புடன் அவனிடம் கூறினாள். ஹரிஷுக்கு இந்த மாதிரி விஷயங்களில் ஆர்வம் அதிகம் என்று அவளுக்கு தெரியும். நிக்கிதா எந்த விஷயத்தையும் இந்த அளவுக்கு வற்புறுத்தி கூறியதில்லை என்பதால் ஹரிஷ் கொஞ்சம் யோசித்தான். அப்படி என்ன முக்கியமான பொருள் வருதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? அங்கிருந்த பேப்பர் வெயிட்டை உருட்டிக்கொண்டே அவன் கேட்க, மற்ற பொருட்களை பற்றி எனக்கு சரியாக தெரியல சார், ஆனால் ட்ரீம் லவர் நெக்லஸ் வர்றதா கேள்விப்பட்டேன். கண்களில் கனவு மின்ன நிக்கிதா பதில் சொன்னாள். அவள் ஏன் அந்த ஏலத்தில் அவ்வளவு ஆர்வமாக இருக்கிறாள் என்பதை ஹரிஷால் புரிந்து கொள்ள முடிந்தது. சரி, நம்ம கம்பெனி சார்பா நாம போலாம் ஹரிஷ் சொல்ல நிக்கிதா சந்தோஷமாக தலையாட்டிவிட்டு அங்கிருந்து சென்றாள். அப்போதுதான் ஹரிஷுக்கு பிருந்தாவின் ஞாபகம் வர திரும்பி அவளை பார்த்தான். இரண்டு கைகளையும் கன்னங்களுக்கு முட்டு கொடுத்து அங்கு நடப்பதை சுவாரஸ்யமாக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள் அவள். சாரி பிருந்தா, நான் இன்னைக்கு உங்க கூட வர முடியாதுன்னு நினைக்கிறேன். உங்களை யாரையாவது விட்டு ஹாஸ்பிட்டலில் ட்ராப் பண்ண சொல்கிறேன். நாம் இன்னொரு நாள் போகலாம் என்றான். அதை கேட்டு பிருந்தாவிற்கு ஏமாற்றமாக இருந்தாலும் சரி என்று தலையாட்டிவிட்டு அமைதியாக அங்கிருந்து கிளம்பினாள். அதன் பிறகு கம்பெனி வேலைகளை பார்த்தவன் ஆறு மணி ஆனதும் நிக்கிதாவையும் அழைத்து கொண்டு அந்த ஏலத்திற்கு சென்றான். அங்கு அவன் எதிர்பார்க்காத ஒரு நபரும் வந்திருக்க ஹரிஷின் சந்தோஷ முகத்தில் புன்னகை தோன்றியது. உனக்கு இந்த மாதிரி ஏலத்திலலாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு எனக்கு தெரியாம போச்சே ஹரிஷ் அவனுக்கு முன்பாகவே அங்கு வந்திருந்த ஜீவாவின் தோளில் தட்டி உற்சாகமாகச் சொன்னான். பக்கத்தில் திவ்யாவும் இருக்க அவளிடமும் வணக்கம் சொன்னான். உண்மையை சொல்லணும்னா எனக்கு இங்கெல்லாம் வர சுத்தமாக விருப்பம் இல்லடா. ஆனால் திவ்யாவுக்கு வீட்டில் போர் அடித்ததால் இதை பார்த்தே ஆகணும்னு சொன்னான். எதுக்கு வம்பு, மாட்டேன்னு சொன்னால் அடுத்து நம்மளை அடிப்பாளோன்னு கூட்டிகிட்டு வந்துட்டேன் கிண்டலாக சொன்ன ஜீவா, அது சரி, நீ என்னைக்கு தனியாக வந்திருக்க, சந்தனா எங்க என்று கேட்டான். அதற்கு அவ வரல ஜீவா, அதை பற்றி நான் அப்புறமா சொல்கிறேன் பதில் சொன்ன ஹரிஷ் நிக்கிதாவிடம் திரும்பி, நிக்கிதா நீங்கள் போய் சுற்றி பாருங்க, உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா தாராளமாக கம்பெனி அமௌண்ட்லேயே வாங்கிக்கோங்க, நீங்கள் எனக்காக நிறைய செய்றீங்க, உங்களுக்காக நான் கொடுக்குற சின்ன பரிசு இது என்று சிரித்த முகமாக கூறினான். சரி சார் என்று கூறிய நிக்கிதா ஆர்வமான பார்வையுடன் அங்கிருந்து செல்ல, ஹரிஷ் நீ சந்தனாவை கூட்டிட்டு வராம வேற ஒரு அழகான பொண்ணோட வந்திருக்க, இதை நான் சந்தனா கிட்ட போட்டு கொடுக்க போறேன் பாரு ஹரிஷின் வயிற்றில் குத்திய ஜீவா விளையாட்டாக கூறினான். அப்போது ஏலக்கூடத்தின் வாசலில் பரபரப்பு தெரிய எல்லோருடைய பார்வையும் அங்கு போனது. அக்ஷராதான் அங்கு வந்து கொண்டிருந்தாள். என்னது இவளா? நாலஞ்சு நாளா அப்பா அம்மாவை கவனிச்சுக்கிட்டு இவ அனுப்பின எந்த மெசேஜுக்கும் நான் ரிப்ளை பண்ணலையே, இப்போ வந்து கேட்டால் என்ன சொல்றது நினைத்தவன் அவளை எப்படி சமாளிப்பது என்ற யோசனையுடன் பார்த்தான். ஆனால் அவன் எதுவும் சொல்வதற்கு முன்பே நேராக அவனிடம் வந்த அக்ஷரா, ஹரீஷ் நீங்களும் இங்கே தான் இருக்கீங்களா, ஏன் என்கிட்ட சொல்லலை என்று கேட்டாள். நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இங்கே வந்தேன் அக்ஷரா, என்ன ஒரு கோயின்சிடன்ஸ் பாருங்களேன் என்றவன் அவளுக்கு பின்னால் நின்றிருந்த அக்ஷராவின் தந்தை உமாநாத் பார்வையாலேயே தன்னை எரிப்பதை கவனித்தான். அங்கிள் யார் அது? அக்ஷரா அவனை பார்த்த உடனே இவ்வளோ சந்தோஷப்படுறா? அப்போதுதான் உள்ளே வந்த ஒரு இளைஞன் உமாநாத்தின் அருகில் சென்று குழப்பத்துடன் கேட்டான். அவனோட பேரு ஹரீஷ், உமாநாத் எரிச்சலுடன் பதில் கூறினார். அக்ஷரா அந்த ட்ரிப்பிற்கு சென்றுவிட்டு வந்ததிலிருந்தே சோகமான முகத்துடன் இருக்க அவருக்கும் கவலையாக இருந்தது. விசாரித்த போது ஹரிஷுக்கு அடிபட்ட கவலையில்தான் அவள் அப்படி இருக்கிறாள் என்பது தெரிய வர அவருக்கு கோபமாக வந்தது. அந்த ஏஜே ஃபேமிலியோட யூஸ்லெஸ் மருமகனா இது? அவனை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன், அந்த இளைஞன் அலட்சியத்துடன் கூறினான். அவனுடைய பெயர் கோகுல். அக்ஷராவிற்காக உமநாத் பார்த்திருந்த மாப்பிள்ளை. அவன் ஏஜே ஃபேமிலியில் ஒரு அழகான பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கான்றது உண்மைதான். ஆனால் அவன் அவ்வளோ யூஸ்லெஸ் எல்லாம் இல்லை கோகுல், ஆழ்ந்த குரலில் சொன்ன உமாநாத், நீ அக்ஷராவை கல்யாணம் பண்ணணும்னா முதல் இவனை டீல் பண்ண வேண்டியிருக்கும் என்றார். அவர் சொன்னதை புரிந்து கொண்ட கோகுல் நேராக அக்ஷராவின் பக்கத்தில் சென்று அவளுடைய தோளில் கை போட்டான். திடுக்கிட்டு திரும்பிய அவள், கோகுல் நீ இங்க என்ன பண்ற என்று ஒரு அதிர்ச்சியுடன் கேட்டாள். வேகமாக அவனுடைய கையிலிருந்து விலகி நின்றவள் ஹரிஷ் ஏதாவது தவறாக நினைத்து விடுவானோ என்று தவிப்புடன் அவனை பார்த்தாள். ஆனால் பெரிதாக எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் நின்றிருந்த ஹரிஷ் அந்த கோகுலை பார்த்து மெதுவாகச் சிரித்தான்.
ஏன் அக்ஷரா போயும் போயும் இவனோட நின்றுகிட்டு இருக்க? இவனை பற்றி தான் ஊருக்கே தெரியுமே என்று அந்த கோகுல் நக்கலாக கேட்க ஹரீஷின் முகம் இறுகியது. அக்ஷரா, என்னை பற்றி ஊருக்கே தெரிஞ்சிருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்தான். ஆனால் சார் யாருன்னு எனக்கு தெரியலையே என்ற கேள்வியுடன் அக்ஷராவை பார்த்தான் ஹரீஷ். என்னோட பேர் கோகுல், கேஎம் ஃபார்மாசிட்டிக்கல்ஸ் கம்பெனியோட ஒரே வாரிசு. அக்ஷராவை முந்திக்கொண்டு பெருமையாக சொன்னான் கோகுல். அதை கேட்டு சத்தமாக சிரித்த ஹரிஷ், ஹோ, ஃபார்மாசிட்டிக்கல்ஸ் கம்பெனியா? அதான் நீங்கள் வரும்போது தலைவலியும் சேர்ந்தே வருது என்று கிண்டலாக கூறினான். அதை கேட்டு கோபத்தில் முகம் சிவந்த கோகுல், ஏய், யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்னு தெரியுமா என்று சத்தமாக கத்தினான். இப்போதானே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அதான் நீயே உன்னை பற்றி ரொம்ப பெருமையாக சொன்னியே தம்பி, அப்புறத்துக்கு மறுபடியும் தெரியுமான்னு கேட்குற என்று அலட்சியமாக தலையை குலுக்கினான் ஹரிஷ். என்ன நக்கலா என்று கோகுல் ஹரிஷை கோபமாக முறைக்க, என்ன ஹரிஷ், திடீர்னு ஏதோ நாய் குலைக்கிற சத்தமெல்லாம் கேட்குது? ஹரிஷின் பக்கத்தில் இருந்த ஜீவா முகத்தை சீரியஸாக வைத்துக்கொண்டு கேட்க சட்டென்று ஹரிஷுக்கு சிரிப்பு வந்தது. இப்போது ஜீவாவின் பக்கம் திரும்பிய கோகுல், நீ யாரு புதுசா? இவனோட அலக்கையா? ஆமா, நீ எந்த வீட்டு மருமகன் என்று கொஞ்சம் கூட யோசிக்காமல் கேட்டான். ஜீவாவும் கோகுலும் வேறு வேறு லைனில் பிஸ்னஸ் செய்வதால் ஒருவருக்கொருவர் அடையாளம் தெரியவில்லை. நான் எந்த வீட்டு மருமகனாக இருந்தால் உனக்கு என்ன பிரச்சனை?
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.
உங்கள் மனம் கவர்ந்த கிங் ரீலோடட் தொடர் புது முகங்களுடன் கிங் மகாராஜா என்னும் பெயரில் தொடர்ந்து ஒளிபரப்பாகிறது.